உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் சக கிறிஸ்தவர்களுக்கும் கடவுளின் ஆசீரும் தமிழும் நிறைந்த வணக்கத்தை தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். செப்டம்பர் மாதம் நமக்கு மிக முக்கியமான ஒரு மாதம். இந்த மாதத்திலே நம்முடைய மறை மாவட்டத்திலே பல திருவிழாக்களை கொண்டாடுகிறோம். அதிலும் நம்முடைய யாழ் மறை மாவட்டத்தின் முதன்மை திருத்தலமான சிந்தாத்திரை மாதா திருத்தலத்தின் திருவிழாவை கொண்டாடுவதிலே நாங்கள் எல்லோரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த திருத்தலம் ஆயருடைய முதன்மையான திருத்தலம், இந்த மறை மாவட்டத்தின் முதன்மையான திருத்தலம். ஏறக்குறைய நானூற்றி ஐம்பது வருடங்கள் வரலாற்றை கொண்ட ஒரு திருத்தலம். நம்முடைய முன்னோர்களின் கருத்துப்படி வாய்மொழி பாரம்பரியமாக இந்த திருத்தலம் மடு திருத்தாயாருடைய திருத்தலத்தோடு ஒத்த திருத்தலம் வாய்மொழி பாரம்பரியத்திலே. இந்த திருத்தலத்துக்குரிய வரலாறை சற்று உற்று நோக்கி பார்த்தால் இந்த திருத்தலத்துக்கு போர்த்துகேயர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அப்பொழுது இது வேலணை பகுதி, இப்போ இப்போது இருக்கிற இந்த நிலையிலே அது இருந்திருக்காது. ஆரம்ப காலத்திலே பனை மரங்களும் வடலிகளும் மண் கும்பான்களும் நிறைந்த ஒரு பகுதியாக இருந்தது. இந்த பகுதியை மையமாக வைத்து இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் வணிகம் நடந்திருக்கிறது. அந்த வணிகத்தை போர்த்துகேயர்கள் செய்திருக்கிறார்கள். இந்த கடற்கரை ஓரத்திலே அவர்கள் ஒரு சிறிய கோட்டையை கட்டியிருந்ததாகவும் அங்கிருந்து அவர்கள் வியாபாரம் பயணங்களை மேற்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. எப்படி இந்த திருத்தலம் வேலணை பகுதியிலே அமைந்துள்ள இந்த சாட்டி என்கின்ற சிற்றூருக்கு வந்தது என்பதை ஆராய்ந்து பார்த்தோம். அந்த வகையிலே இந்தியாவுக்கு பயணமாகிய ஒரு போர்த்துகேய கப்பல் புயலிலே சிக்க அது கரையை நோக்கி வந்தது. அப்பொழுது இந்த கரையிலே அமர்ந்திருந்த அமைந்திருந்த பவள பாறைகளில் சிக்குண்டு அந்த படகு ஆபத்தான நிலையிலே இருந்ததாகவும், கப்பல் ஒன்று ஆபத்தான நிலையிலே இருந்ததாகவும், அதன் மாலுமி அன்னை மரியாவிடம், கப்பலேந்திய மாதாவிடம் மன்றாடிய பொழுது அவர் பத்திரமாக இந்த சாட்டி கரையை அடைந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இன்னொரு பாரம்பரியமும் இருக்கிறது. அதாவது வேற்று மதத்தை சார்ந்த கடற்படையினரின் தாக்குதலை சமாளிக்க அவர் இந்த வேலணை கரையை தெரிவு செய்து கடற்கரை ஓரமாக கரை ஓரமாக இந்தியாவுக்கு பயணமாக இருக்கிறார். அந்த நேரத்திலே அவர் புயலிலே சிக்க கப்பலேந்திய மாதா, போர்த்துகேயர்களுடைய பிரசித்தி பெற்ற அன்னையாக இருக்கிற கப்பலேந்திய மாதாவிடம் மன்றாடிய பொழுது அந்த தாயார் அவர்களை பத்திரமாக கரையிலே சேர்த்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்தியாவை நோக்கி பயணமாகியபடியால் இது சிந்தாத்திரை மாதா என அழைக்கப்பட்டது. தாயாருக்கு சிந்தாத்திரை மாதா என பெயர் கொடுக்கப்பட்டது. சிந்த் யாத்திரை என்று சொன்னால் அது சமஸ்கிருத இரண்டு சொற்களின் சேர்ப்பு.
சிந்த் இந்தியாவை குறிக்கும், யாத்ரா யாத்திரையை பயணத்தை குறிக்கும். இந்தியாவையை நோக்கிய பயணத்தின் நல் துணையாளர் அன்னை மரியா என்பதுதான் இதனுடைய பொருள். இன்று உலகத்திலே முப்பதுக்கு மேற்பட்ட சிந்தாத்திரை திருத்தலங்கள் இருப்பதாக, கோயில்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. யாழ் மறை மாவட்டத்திலும் கூட இன்னொரு சிந்தாத்திரை ஆலயம் உள்ளது. சாட்டி சிந்தாத்திரை திருத்தலம்தான் இந்த சிந்தாத்திரை மாதா திருத்தலங்கள் ஆலயங்களுடைய தாய் ஆலயம் என நாங்கள் நம்ப வேண்டும். ஏனென்றால் இங்கிருந்து தான் இந்த பாரம்பரியம் ஆரம்பமாகி இருக்கிறது. ஆகவே இந்த போர்த்துகேயர்கள் நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சிற்றாலயத்தை அமைத்து அங்கே மரியன்னை வணக்கத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். பின்னர் அவர்களுடைய வியாபார நிலையமாக ஸ்தானமாக இது இருந்தபடியாலே அது வளர்ந்திருக்க வேண்டும். ஒல்லாந்தருடைய காலத்திலே ஒல்லாந்தர்கள் கத்தோலிக்க தேவாலயங்களை இடித்த பொழுது இவர்கள் கட்டிய இந்த சிறிய கோட்டையையும் அதை சார்ந்திருந்த இந்த சிற்றாலயம் இடிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அன்னை மரியாவுடைய திருச்சுரூபம் காணாமல் போய்விட்டது. பின்னர் ஆங்கிலேயருடைய காலத்திலே மறுமலர்ச்சி ஏற்பட்ட பொழுது அதனை தேடி பலர் முயன்றிருக்கிறார்கள். ஜோசப் வாஸ் முனிந்திரர் இலங்கையின் திருத்தூதர் இலங்கைக்கு வந்த பொழுதும் கூட அவர் சாட்டி இடத்தை அவர் தரிசித்ததாக சொல்லப்படுகிறது. அந்த நேரத்திலும் தொலைந்து போன மரத்தினால் ஆன அன்னை மரியாவுடைய திருச்சுரூபத்தை மக்கள் தேடி இருக்கிறார்கள். ஆங்கிலேயருடைய காலத்திலே முக்கியமாக அமலமரித்தியாய்கள் இலங்கைக்கு வந்த பிறகு இந்த திருச்சுரூபம் கண்டெடுக்கப்பட்டது ஒரு கிணத்துக்குள்ளே இருந்து. அந்த கிணறு தான் இப்பொழுது நம்முடைய சிந்தாத்திரை மாதா திருத்தலத்துக்குள்ளே நாங்கள் செல்லுகின்ற பொழுது நாங்கள் இடக்கை பக்கம் பார்க்கிற ஆலயத்துக்கு அருகாமையிலே இருக்கிற கிணறு. இந்த திருச்சுரூபம் அதற்குள்ளே இருந்தபடியாலே தான் நீர் நன்னீராக மாறியதாகவும் நம் முன்னோர்களும் இன்று வாழுகிற அயல் மக்களும் சொல்கிறார்கள். அது ஆச்சரியமும் அதிசயமும் கூட. ஏனென்றால் இந்த சிந்தாத்திரை மாதா திருத்தலத்திலே மட்டும்தான் சாட்டி பிராந்தியத்திலே நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய ஊற்றுக்கள் உள்ளதை நாங்கள் அவதானிக்கலாம். இப்படியாக இந்த கண்டெடுக்கப்பட்ட திருச்சுரூபத்தை வைத்து அவர்கள் அங்கே ஒரு ஆலயத்தை கட்டியிருக்கிறார்கள். அப்படியாக நம்முடைய முன்னோர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இப்போது இருக்கிற ஆலயத்தை கட்டியிருக்கிறார்கள். அது பிரெஞ்சு கட்டட அமைப்பு முறையிலே அமைக்கப்பட்டிருக்கிறது, பிரான்சிய கட்டட அமைப்பு முறையிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அதனுடைய முகப்பு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆலயத்திலே தான் இப்பொழுது நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். இன்னும் நான்கு இன்னும் நான்கு வருடங்களில் இந்த ஆலயம் தன்னுடைய நூறாவது ஆண்டை அடையும். ஆனால் இப்பொழுது இருக்கிற ஆலயம் புதிய ஆலயம். இதற்கு முதல் மூன்று ஆலயங்கள் இருந்திருக்க வேண்டும். கடற்கரையிலே, அதனை பிறகு சற்று கடற்கரைக்கு உயரமாக, பின்னர் இப்பொழுது இருக்கிற ஆலயங் ஆலயத்துக்கு பின்புறமாக ஆலயங்கள் இருந்திருக்க வேண்டும். அவையெல்லாம் இடிந்து போய் இப்பொழுது நமக்கு பாவனைக்கு இருக்கிற இந்த ஆலயம் நூறு வருடங்களை எட்டி கொண்டிருப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். உண்மையாக வேலணை பிரதேசம் இந்து மக்கள் வாழுகிற ஒரு பிரதேசம். அங்கே மண்டை தீவு, ஊர்காவற்துறை இந்த பகுதிகளை தவிர்த்து ஏனைய பகுதிகளெல்லாம் பல நூறு இந்து ஆலயங்களை கொண்டு பல ஆயிரம் இந்து சகோதர சகோதரிகள் வாழுகின்ற ஒரு பிரதேசம். அந்த இடத்திலே கத்தோலிக்க விசுவாசத்தை பாரம்பரியத்தை கம்பீரமாக மதங்களை கடந்து மனிதத்தை சார்ந்து பறைசாற்றுகிற ஒரு திருத்தலமாக நம்முடைய சிந்தாத்திரை மாதா திருத்தலம் இருந்து வருகிறது. அங்கிருந்து கொண்டு நம்முடைய திருத்தாயார் மரியன்னை எல்லோரையும் ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார். இந்த திருத்தலத்தை சுமார் முப்பது வருடங்களாக யாழ் மாகாண அமலமரித்தியாய்கள் பரிபாலித்து வருகிறார்கள். நாங்கள் ஆயருக்காக இந்த திருத்தலத்தை பரிபாலித்து வருகிறோம். நம்முடைய ஆயர் தந்தை மேதகு பேரருட்தந்தை JUSTIN பெர்னார்ட் ஞானப்பிரகாசம் ஆண்டகை அவர்கள்தான் இந்த திருத்தலத்தின் முதல்வர். அவருக்காக நாங்கள் இந்த திருத்தலத்தை பரிபாலித்து வருகிறோம். இந்த திருத்தலத்திலே ஒவ்வொரு காலங்களிலும் வழிபாட்டு காலங்களிலும் பல பணிகளை நாங்கள் முன்னெடுக்கிறோம். முக்கியமாக ஆண்டவருடைய பிறப்பு விழா நள்ளிரவு திருப்பலி, அதனை தொடர்ந்து வருகிற தவ காலங்களிலே ஒவ்வொரு சனிக்கிழமையும் நாங்கள் சனிக்கிழமை தியானங்களை நடத்துகிறோம். உதாரணமாக சிலுவை பாதை, நற்கருணை வழிபாடு, ஒப்புரவு திருவருட்சாதனம், அதனைத் தொடர்ந்து மதிய திருப்பலி, அதனைத் தொடர்ந்து வருகின்ற எல்லா நம்பிக்கையாளர்கள், சீடர்கள், பக்தர்கள், நண்பர்கள், இந்து மதத்தை சார்ந்த சகோதர சகோதரிகள் எல்லோருக்கும் நாங்கள் இலவசமாக அன்னதானம் கொடுத்து வருகிறோம். அதனைத் தொடர்ந்து வருகிற நாட்களிலே ஒவ்வொரு ஞாயிறும் ஒன்பது மணிக்கு காலை திருப்பலி ஒப்புக் கொடுக்கிறோம். கிழமை நாட்களிலே காலை ஏழரைக்கு திருப்பலி ஒப்புக் கொடுக்கிறோம். சனிக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மாலை ஐந்து மணிக்கு திருப்பலி ஒப்புக் கொடுக்கிறோம். அங்கே குருக்கள் எப்பொழுதும் ஒப்புரவு திருவருட்சாதனத்துக்காக ஆயத்தமாக இருப்பார்கள். பலர் இந்த திருத்தலத்துக்கு வந்து சிலுவை பாதைகள், செபமாலைகளை சொல்லி ஆசீர்வாதங்களையும் மன்றாட்டுகளையும் அன்னை மரியாவுடைய பரிந்துரையும் பெற்றுக்கொள்கிறார்கள். ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் மாதம் நான்காவது சனிக்கிழமை நாங்கள் திருவிழாவை கொண்டாடுவது வழக்கம். பத்து நாட்களாக ஒன்பது நாட்கள் ஆயத்தமும், ஒன்பதாவது நாள் நற்கருணை ஆண்டவர் விழாவும், பத்தாவது நாள் திருவிழாவும், திருவிழாவின் பின்னர் உடனடியாக அன்னையுடைய திருச்சுரூப பவனியும் நடைபெறுவது வழக்கம். அப்படியே இந்த வருடமும் நடைபெறுகிறது. ஆனால் சற்று வித்தியாசமாக இந்த வருடம் ஆயருடைய வேண்டுகோளுக்கு இணங்கி அவருடைய நேரப்பிரகாரம் நாங்கள் இந்த வருடம் திருவிழாவை ஒரு ஞாயிறு கொண்டாடுகிறோம். ஆகவே இந்த செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி அன்னையுடைய திருக்கொடி ஏற்றப்படும். இருபத்தி எட்டாம் தேதி நற்கருணை ஆண்டவர் பெருவிழா நடைபெறும். இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஏழு மணிக்கு நம் ஆயர் தந்தை தலைமையிலே ஏழு மணிக்கு திருச்செபமாலை முடிந்த பின்னர் திருப்பலி ஒப்பு கொடுக்கப்படும். அதனை தொடர்ந்து அன்னையுடைய மிக பரிசுத்தமான பாரம்பரியம் நிறைந்த வரலாறு நிறைந்த திருச்சுரூபம் ஊர்வலமாக நம்பிக்கையாளர்கள், பக்தர்கள், சீடர்கள், இந்து சகோதர சகோதரிகள், நண்பர்கள் எல்லோரும் புடைசூழ பவனியாக எடுத்து வரப்படும்.
இந்த பணிகளை அமலமரி தியாகிகள் யாழ் மாகாணம் மேற்கொள்ளுகின்ற பொழுது அமலமரி தியாகிகளுடைய விருது வாக்குக்கு ஏற்ப எளியோருக்கு நற்செய்தி நவிலவும் அன்னை மரியாவுடைய வணக்கத்தை பறைசாற்றவும் பல பணிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். வெறுமனே இது எங்களுடைய பக்தி முயற்சியாக இல்லாமல் ஒரு கிறிஸ்தவ சீடத்துவமாக இதை நாங்கள் கருதி சுற்றி வாழுகிற ஏழை பிள்ளைகளுடைய வாழ்க்கையை உயர்த்தவும் அன்னை மரியாவின் பரிந்துரையோடு பல முயற்சிகளை செய்து வருகிறோம். இந்த திருத்தலத்தின்காக சுமார் முப்பத்தி ஐந்து குடும்பங்கள் தான் இருக்கிறார்கள். இது ஒரு திருத்தலம் இருந்தாலும் இந்த திருத்தலத்தை சார்ந்து மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பங்கு ஆலயம் இல்லை. இந்த திருத்தலத்தை அவர்கள் தங்களுடைய பங்கு ஆலயமாக பயன்படுத்துகிறார்கள். முப்பத்தி ஐந்து குடும்பங்கள் தான் உள்ளன. அதிலே பதினைந்து குடும்பங்கள் தான் இயங்கு நிலையிலே உள்ளன. இந்த சாட்டி திருத்தலத்தை சார்ந்து இன்னொரு ஆலயம் நாலு கிலோமீட்டருக்கு அப்பால் வெண்புரவி நகர் மண்கும்பான் அல்லைப்பட்டி இரண்டாம் வட்டாரத்திலே அமைந்திருக்கிறது. அங்கே சுமார் இருநூறு குடும்பங்கள் வாழ்கிறார்கள். நாங்கள் இந்த திருத்தலத்திலே பதினைந்து குடும்பங்களை வைத்துத்தான் இதை பாதுகாக்கிறோம், பராமரிக்கிறோம். எங்களுடைய மக்கள் காலையிலிருந்து நள்ளிரவு வரை மட்டும் இந்த திருத்தலத்துக்காக உழைக்கிறார்கள். அவர்கள் எந்த விதமான எதிர்பார்ப்புமின்றி திருச்சபையையும் ஆயரையும் அமலமரி தியாகிகளையும் எல்லாவற்றுக்கும் மேலாக இயேசு ஆண்டவரையும் அன்னை மரியாவையும் நேசிக்கிறபடியால் எங்களுக்கு தோள் கொடுத்து எங்களுக்கு பல உதவிகளை செய்கிறார்கள். அவர்கள் இல்லாமல் இந்த திருத்தலத்தை நாங்கள் நிர்வகிக்க முடியாது, சுத்தமாக வைத்திருக்க முடியாது, மறை மாவட்டத்திற்காக அதை நாங்கள் ஏற்படுத்த முடியாது. இந்த நேரத்திலே திருத்தலத்திலே வாழுகிற இந்த முப்பத்தி ஐந்து குடும்பங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இந்த திருத்தலம் ஒரு ஏழை திருத்தலம். இங்கே வருமானம் இல்லாத ஒரு திருத்தலம். ஆனால் இந்த திருத்தலத்திலே பல வசதி வாய்ப்புகளை அன்னை மரியா எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அவற்றை செய்கிறவர்கள் எங்களுடைய புலம்பெயர் உறவுகள். இந்த புலம்பெயர் உறவுகள் சிலர் இங்கே வந்தது கூட கிடையாது. இந்த திருத்தலத்திற்கு சிலுவை பாதைகளை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள், ஆலயத்தை புனரமைத்திருக்கிறார்கள், இன்னுமாக திருப்பயணிகள் மண்டபத்தை புனரமைத்து கொடுத்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் யாழ் மறை மாவட்டத்தின் பல பகுதியை சார்ந்தவர்கள். பேராலயம், நாரந்தனை, கரம்பன், நாவாந்துறை, குருநகர், பாசையூர், அச்சுவேலி, தெரசம்மாள் ஆலயம் போன்றவற்றை சார்ந்தவர்களாக முதன்மையானவர்களாக இருக்கிறார்கள். இந்த வருடமும் கூட இந்த திருத்தலத்துக்கு முழுமையான வர்ணம் பூசுவதற்கு எங்களுடைய நண்பர் அச்சுவேலியிலிருந்து ஒருவர் எங்களுக்கு உதவிகளை செய்திருக்கிறார். இந்த திருத்தலத்தை சுற்றி அமைந்திருக்கிற சிலுவை பாதைகளுக்கு கூரை அமைப்பதற்காக பேராலயத்தை சார்ந்த நண்பர் ஒருவர் உதவி செய்திருக்கிறார். இன்னுமாக இந்த திருத்தலத்துக்குள்ளே மக்கள் அமர்ந்து செவிக்கக்கூடிய மரத்தினால் ஆன வாங்குகள், கதிரைகளை செய்வதற்கு ஆசீர் வணிக நிலையத்தினர் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார்கள். இப்படியாக மக்களுடைய உதவினாலே இந்த திருத்தலத்தை நாங்கள் மேலும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடியதாக இருக்கிறது. நம்முடைய முன்னோர்கள் இந்த திருத்தலத்திலிருந்து அன்னை மரியாவுடைய ஆசீர்வாதங்களை நிறைவாக பெற்றுக்கொண்டார்கள். அன்னை மரியா வெறுமனே ஒரு திருச்சுருவம் அல்ல, அவர் ஒரு வரலாறு, அவர் ஒரு காப்பியம், வாழுகின்ற காப்பியம். அவரை நாங்கள் பார்த்து எப்படி ஒரு கிறிஸ்தவனாக, ஒரு ஆணாக பெண்ணாக வாழ முடியும் என்பதை நாங்கள் அறிந்து கொள்கிறோம். இந்த திருத்தலமும் அதே பாரம்பரியத்தை உங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறோம். இந்த வருடம் திருவிழாவுக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். இந்த திருத்தலம் ஒரு சுற்றுலா தலம் அல்ல, மாறாக இது ஒரு திருத்தலம், புனித பக்தர்களின் திருத்தலம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டு கவலைகள் கண்ணீரோடு வருகிற பொழுது அவற்றை அன்னை மரியாவிடம் கொடுத்துவிட்டு நம்பிக்கையோடும் மகிழ்ச்சியோடும் செல்ல வேண்டும் என்று சொல்லி நாங்கள் விரும்புகிறோம். எனவே தகுதியாக வாருங்கள், நம்பிக்கையோடு வாருங்கள், நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். நாங்கள் எல்லோரும் சேர்ந்துதான் இந்த திருத்தலத்தின் புனிதத்தை பாதுகாக்க முடியும். இதை ஒரு சுற்றுலா தலமாக நாங்கள் மாற்றினால், களியாட்ட இடமாக நாங்கள் இதை மாற்றினால் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு இந்த திருத்தலத்தை கொடுக்க முடியாது. எனவே நாங்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து அன்னை மரியின் புகழ் பாடி அவர் வழியாக நம் ஆண்டவர் இயேசுவை மாட்சிப்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.